வணக்கம் நண்பர்களே. ஒரு கேள்வி. இரவு படுக்கப் போகும்போது உடம்பு களைப்பா இருக்கும், ஆனா மனம் மட்டும் தூங்காதா? கண் மூடினாலும் ஒரு எண்ணம், இந்த மாதம் எப்படி சமாளிக்கப் போறேன்? அலைபேசியில் ஒரு செய்தி வந்தாலே மார்புக்குள்ள துடிப்பு அதிகரிக்குதா? வெளியே சிரிச்சாலும் உள்ளுக்குள்ள ஒரு கனமான கல் மாதிரி ஏதோ அழுத்துதா? அது சோம்பேறித்தனம் இல்ல, அது தோல்வி இல்ல, அது கடன் சுமை. இந்த வீடியோ பணம் இல்லாதவர்களுக்காக இல்ல, மன நிம்மதி இல்லாதவர்களுக்காக. பார்ட் 1. கடன் என்றால் என்ன? கடன் ஒரு எண்ணிக்கை இல்ல, அது ஒரு நிலை. கடன் இருந்தா பணம் மட்டும் குறையாது, சிந்தனை சுருங்கும், தைரியம் குறையும், எதிர்காலம் பயமா தெரியும். ஒரு மனிதன் அதிகமா கோபப்படுறானா, அதிகமா அமைதியா இருக்கிறானா, பெரும்பாலும் காரணம் கடன். அவன் கெட்டவன் இல்ல, அவன் அழுத்தத்துல இருக்கிறவன். பார்ட் 2. கடன் எப்படி நம்ம வாழ்க்கையில நுழைகிறது? யாரும் நான் கடனில் சிக்கணும்னு நினைச்சு தொடங்கல. அது ஆரம்பிச்சது இப்ப மட்டும் எடுத்துக்கலாம், பின்னாடி பாத்துக்கலாம், இது அவசியம்தான். ஒரு விழா, ஒரு மருத்துவ செலவு, ஒரு ஆடம்பரம், ஒரு ஒப்பீடு. புரிஞ்சுக்க, மற்றவர்களோட வாழ்க்கைய பார்த்து நம்ம வாழ்க்கைய ஓட்ட முயற்சி செய்ததுல தான் பெரும்பாலான கடன் பிறக்குது. நினைவில் வை, மற்றவன் காட்டுற சிரிப்பு அவனோட உண்மை வாழ்க்கை கிடையாது. பார்ட் 3. கடனில் இருப்பவர்கள் செய்யும் பொதுவான தவறுகள். முதல் தவறு, உண்மையை ஏற்க மறுப்பது. அவ்வளவு பெரிய பிரச்சனை இல்ல, எப்படியாவது சமாளிச்சிடுவேன். இரண்டாவது தவறு, எல்லாவற்றையும் மனசுக்குள்ளேயே வைப்பது. எழுதி பார்க்காத வரைக்கும் பிரச்சனை பேய் மாதிரி பெருசா தெரியும். மூன்றாவது தவறு, இன்னொரு கடனால் ஒரு கடனை மூடுவது. இது தண்ணீரிலிருந்து தப்பிக்க நெருப்புக்குள்ள குதிப்பதுக்கு சமம். நான்காவது தவறு, அவமானம். என்ன நினைப்பாங்க, என்ன குறைவா பார்ப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா, உன் கடனை யாரும் உன் வாழ்க்கை முழுக்க சுமக்க போறதில்ல, நீதான் சுமக்கிற. பார்ட் 4. கடன் மனதை எப்படி மாற்றுகிறது? கடன் இருக்கும்போது மனம் இப்படி பேசும்: நான் சரியான முடிவு எடுக்க மாட்டேன், எனக்கு நல்லது நடக்காது, எல்லாரும் முன்னேறிட்டாங்க. இது உண்மையில்ல, இது பயம், இது அழுத்தம், இது தற்கால நிலை. கடன் உன் மதிப்பை தீர்மானிக்காது, உன் முடிவுகள்தான் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். பார்ட் 5. கடனை கட்டுப்படுத்த 7 தெளிவான நடைமுறை வழிகள். 1. எல்லாவற்றையும் எழுது. எவ்வளவு, எதற்காக, எவ்வளவு கற்ற.
எழுதிய நாளிலிருந்து பயத்தின் பாதி குறையும். இரண்டாவது, தேவையில்லாத செலவை நிறுத்து. மகிழ்ச்சி காட்ட பணம் செலவழிக்காத, நிம்மதிக்காக செலவை குறை. மூன்றாவது, உயர்ந்த வட்டியுள்ள கடனுக்கு முன்னுரிமை. அதுதான் அதிகமா ரத்தம் உறிஞ்சுது. நான்காவது, இன்று கஷ்டம், நாளை நிம்மதி. இப்போ கட்டுப்பாடு இல்லன்னா எப்போதும் சுதந்திரம் கிடைக்காது. ஐந்தாவது, கூடுதல் வருமான முயற்சி. சிறியதாக இருந்தாலும் தொடர்ச்சி முக்கியம். ஆறாவது, ஒப்பீட்டை நிறுத்து. மற்றவன் வாழ்க்கை உன் கடனை அடைக்காது. ஏழாவது, நேரத்தை மதிப்பு செய். கடனை விட நேரம்தான் மிகப்பெரிய செல்வம். பார்ட் 6. ஞானிகளின் பார்வையில் கடன். ஞானிகள் கடனை பணம் சார்ந்த பிரச்சனையாக பார்க்கவில்லை. அவர்கள் பார்த்தது மனநிலை. அவசரம், பற்று, பயம், இந்த மூன்றும் சேர்ந்த இடத்துல தான் கடன் பிறக்குது. பற்று குறைந்தால் சுமை குறையும். பார்ட் 7. கடன் முடிந்த பிறகு வாழ்க்கை. ஒரு நாள் வரும், அலைபேசி சத்தம் பயமாக இருக்காது. சம்பள நாள் வலியாக இருக்காது. இரவு தூக்கம் ஆழமாக வரும். நீ மீண்டும் உன்னை மதிக்க ஆரம்பிப்பாய். அந்த நாள் தானாக வராது, நீ நடக்க ஆரம்பித்தால்தான் வரும். கடன் இருக்கும்போது மனிதன் மெதுவா மாற ஆரம்பிக்கிறான். முன்னாடி சின்ன விஷயத்துக்கும் சிரிச்சவன் இப்போ சின்ன வார்த்தைக்கும் எரிச்சல் அடையறான். முன்னாடி எதிர்காலத்தை கனவா பார்த்தவன் இப்போ நாளை வருமோன்னு பயப்படுறான். இதெல்லாம் பலவீனம் இல்ல, அழுத்தம். கடன் உடம்ப அடிக்காது, மனசதான் மெதுவா நசுக்கும். பகுதி 1. கடன் எங்கிருந்து ஆரம்பிக்குது? பெரிய கடன் ஒரே நாள்ல வர்றதில்ல. அது ஆரம்பிக்குது இந்த முறை மட்டும். எல்லாரும் இதை தான் செய்யறாங்க, பின்னாடி சரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன முடிவுகள்ல. ஒரு சின்ன தவறு அதுக்கப்புறம் ஒரு பழக்கமா மாறுது. பழக்கம் பின்னாடி சங்கிலியா மாறுது. அந்த சங்கிலிதான் இப்போ உன்னை கட்டி போட்டிருக்குது. பகுதி 2. நாமே நம்மை ஏமாத்திக்கிற விதம். கடனில் இருப்பவர்கள் தங்களை தாங்களே ஏமாத்திக்கிறாங்க. எனக்கு வேறு வழி இல்ல, நான் மட்டும் இப்படித்தான், வாழ்க்கை எனக்கு எதிரா இருக்கு. இந்த வார்த்தைகள் உண்மை கிடையாது. இது மனசு சொல்லும் பொய் குரல். உண்மை என்னன்னா, நீ முயற்சி பண்ணிட்டே இருக்கிறவ, நீ பொறுப்பை தள்ளாதவ, நீ வாழ்க்கைய கைவிடாதவ. அதனாலதான் இந்த வலி. பகுதி 3. கடனை எதிர்கொள்ளும் முதல் உண்மை. முதல் உண்மை, கடன் அவமானமில்ல. கடன் இருக்கிறது ஒரு நிலை, அது உன் அடையாளமில்ல. இரண்டாவது உண்மை, கடன் தீர்வு ஒரே நாளில் வராது. ஆனா ஒரே நாளில் ஒரு முடிவு வரலாம். மூன்றாவது உண்மை, கடனை மறைப்பது அதை பெருசாக்கும், எதிர்கொள்வது அதை குறைக்கும்.
பகுதி 4. மன உறுதி மாற்றம். இன்று இருந்து நீ உனக்குள்ளேயே மூன்று விஷயங்களை உறுதியா சொல்லிக்கோ. 1. நான் உண்மையை ஒத்துக்கொள்கிறேன். 2. நான் ஆடம்பரத்திற்காக என் நிம்மதியை விற்க மாட்டேன். 3. நான் மெதுவாக இருந்தாலும் நிறுத்த மாட்டேன். இந்த மூன்று முடிவுகள் ஒரு மனிதனை மீண்டும் எழுப்பும். பகுதி 5. சாணக்கியர் சொன்ன வாழ்க்கை உண்மை. சாணக்கியர் சொன்னார், புத்திசாலி மனிதன் தன் ஆசையை தன் வருமானத்துக்கு அடிமையாக்குவான். ஆனா நாம் என்ன செய்கிறோம்? வருமானத்தை ஆசைக்கு அடிமையாக்குறோம். அதனாலதான் கடன். ஆசை குறைச்சா வாழ்க்கை பெருசாகும். இன்று கடன் உன்னை கட்டுப்படுத்தலாம். ஆனா நாளை நீ கடனை கட்டுப்படுத்தலாம். ஒரே நாளில் எல்லாம் மாறாது. ஆனா ஒரே முடிவு உன் வாழ்க்கையை திருப்பும். இன்று இருந்து சொல்லு, நான் ஓடமாட்டேன், நான் மறைக்க மாட்டேன், நான் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன். கடன் உன் வாழ்க்கையின் முடிவு இல்லை, இது ஒரு பாடம். கடன் ஒரு எண்ணிக்கை இல்லை, ஒரு காகிதமில்லை, அது ஒரு மனநிலை. கடன் இருக்கும்போது மனிதன் மாற ஆரம்பிக்கிறான். அவன் அதிகமா பேச மாட்டான், அவன் அதிகமா சிரிக்க மாட்டான், அவன் அதிகமா யோசிப்பான். சில நேரம் அவனே அவனை குறை சொல்லிக் கொள்வான். நான் சரியா யோசிக்கல, நான் முட்டாள்தனமா நடந்துகிட்டேன். ஆனா உண்மை என்னன்னா, அந்த நேரத்துல அவனால முடிந்த சிறந்த முடிவை தான் எடுத்தான். கடன் உன் குணத்தை காட்டாது, உன் சூழ்நிலையைத்தான் காட்டும். யாருமே நான் கடனில் மூழ்கணும்னு நினைச்சு வாழ்க்கை தொடங்கல. அது மெதுவா வந்தது. ஒரு விழா, ஒரு மருத்துவ செலவு, ஒரு குடும்ப அழுத்தம், ஒரு ஒப்பீடு. அவனுக்கு இருக்கே, நமக்கும் இருக்கணுமே. இங்கதான் பெரிய தவறு நடக்குது. மற்றவர்களோட வாழ்க்கைய பார்த்து நம்ம வாழ்க்கைய ஓட்ட ஆரம்பிக்கிறோம். ஆனா மற்றவன் காட்டுற வாழ்க்கை அவனோட முழு உண்மை கிடையாது. அவன் சிரிப்புக்குள்ள அவனோட வலி மறைந்திருக்கும். முதல் தவறு, உண்மையை ஏற்க மறுப்பது. அவ்வளவு பெரிய பிரச்சனை இல்ல, சமாளிச்சிடுவேன். இதுதான் கடனை பெருசாக்குற முதல் படி. இரண்டாவது தவறு, எல்லாவற்றையும் மனசுக்குள்ளேயே வைத்துக் கொள்வது. பிரச்சனை எழுதப்படாத வரைக்கும் பிரச்சனை பேய் மாதிரி பெருசா தெரியும். மூன்றாவது தவறு, இன்னொரு கடனால் ஒரு கடனை மூடுவது. இது தண்ணீரிலிருந்து தப்பிக்க நெருப்புக்குள்ள குதிப்பதுக்கு சமம். நான்காவது தவறு, அவமானம். யாருக்கும் தெரியக்கூடாது, என்ன குறைவா பார்த்துடுவாங்க. ஆனா நினைவில் வை, உன் கடனை யாரும் உன் வாழ்க்கை முழுக்க சுமக்க போறதில்ல, நீதான் சுமக்கிற. கடன் மனிதனோட உள்ள குரலை மாற்றிடும். அந்த குரல் சொல்வது, நான் போதுமானவன் இல்லை, எனக்கு நல்லது நடக்காது, எல்லாரும் முன்னேறிட்டாங்க. இது உண்மையில்ல, இது பயத்தின் குரல். பயம் சிந்தனையை சுருக்குது. சிந்தனை சுருங்கினா வாய்ப்புகள் கண்ணுக்கு தெரியாது. அதனாலதான் கடன் இருக்கும்போது மனிதன் தைரியத்தை இழக்கிறான்.
முதலில் எல்லாவற்றையும் எழுது. எவ்வளவு, எதற்காக, எப்போது. தேவையில்லாத செலவை நிறுத்து. இப்போ கஷ்டம், பின்னாடி நிம்மதி. உயர்ந்த வட்டியுள்ள கடனுக்கு முதலில் முடிக்க நினை. ஒப்பீட்டை நிறுத்து. மற்றவன் வாழ்க்கை உன் கடனை அடைக்காது. சிறிய கூடுதல் வருமான முயற்சி. சிறியதாக இருந்தாலும் தொடர்ச்சி முக்கியம். உன்னை நீ மதிக்க கற்றுக்கொள். கடன் இருந்தாலும் நீ மதிப்புள்ள மனிதன்தான். ஞானிகள் சொல்வது ஒன்றுதான். பணம் சரியாக கையாளப்படாவிட்டால் அது சுமையாக மாறும். பற்று அதிகமாக இருந்த இடத்தில்தான் வலி அதிகமாக இருக்கும். நிம்மதி அதிக பணத்தில இல்ல, அதிக கட்டுப்பாட்டில் இருக்கு. இன்று கடன் உன்னை கட்டுப்படுத்தலாம். ஆனா நாளை நீ கடனை கட்டுப்படுத்தலாம். ஒரே நாளில் எல்லாம் மாறாது. ஆனா ஒரே முடிவு உன் வாழ்க்கையை திருப்பும். இன்று இருந்து சொல்லு, நான் ஓட மாட்டேன், நான் மறைக்க மாட்டேன், நான் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன். கடன் உன் வாழ்க்கையின் முடிவு இல்லை, இது ஒரு பாடம். பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க. மிஸ் பண்ணாம பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.